வணக்கம் நீங்களே, E A Q S E குரூப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது சமீபத்திய எள் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். சின்ன சேலத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் எழுபத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் மூணாயிரத்தி அறுநூறு கிலோ விற்பனைக்கு பதிவானது. ஜெயங்கொண்டத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி மூணு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விற்பனைக்கு வந்த அளவு முப்பத்தி மூணாயிரம் கிலோ. தியாகதுர்க்கத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் எண்பத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி மூணு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விற்பனைக்கு வந்த அளவு ஐயாயிரத்தி அறுநூறு கிலோ. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள்.
நன்றி, வணக்கம்.